Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை வச்சிருக்கேன். எஸ், நம்ம எல்லாருமே டாக்ஸை இப்போ வளர்க்குறோம் பெட்டா. ஆனால் இந்த டாகை பெட்டாக்கணும் அப்படின்றது ஹியூமனுடைய பெரிய பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. 40,000 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா உல்ஃப் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் மக்களோட பழகணும் அப்படின்னு சொல்லி மக்களே உருவாக்கணும் ஒரு விஷயமா அவங்க கூட ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணணும்னு சாப்பாடு கொடுக்கறது, குட்டிகள் எடுத்துகிட்டு வந்து அன்பாக பார்த்துக்கிறது, இதெல்லாத்துக்கும் முன்னாடி ஏப்ஸே இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம மனுஷங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ட்ரைன் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. அந்த உல்ஃபோட பரிணாம வளர்ச்சியாக தான் நாய்களும் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி ஹியூமன்ஸோடைய பரிணாம வளர்ச்சியில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக செலக்டிவ் ப்ரீடிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதன் மூலியமா நமக்கு நிறைய பிரீட்ஸ் ஆஃப் டாக்ஸும் கிடைக்க ஆரம்பிச்சது. அண்ட் அதை வச்சு தான் இப்போ நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல ஷிட்ஸுவா இருக்கட்டும், இல்லை குட்டி குட்டி கட் பப்பீஸா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே மனிதர்களுடைய தேவைக்காக தயாரிக்கப்பட்ட நாய்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெட் லிப்ஸ்டிக் இல்ல ரெட் கலர் ஃபுட் எல்லாத்தையுமே ஒரு பூச்சி மூலியமா தான் உருவாக்காங்க. நமக்கே தெரியாம அந்த பூச்சியை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். காக்சினியல் இன்செக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஃபீமேல் கேட்டகரியில பாத்தீங்கன்னா லைட்டா நசுக்குனாலே போதும் ரெட் கலர்ல ஒரு டை வர ஆரம்பிக்கும். இதுதான் ஆக்சுவலாவே ஃபுட் கலர் டையா யூஸ் பண்றாங்க. நாம எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரெட் அப்படின்னாலே வாவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல கண்டிப்பா அந்த காக்சினியல் இன்செக்ட்ஸ் இருக்கிறதுக்கான நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது அதுல மட்டும் இல்லாம நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லையும் யூஸ் பண்றாங்களாம். கேட்ஸ் எல்லாம் மியாவ் அப்படின்னு கத்துது இல்லையா, ஆக்சுவலா அது கேட்ஸ்குள்ளேயே கம்யூனிகேட் பண்றது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது கிடையாது. மனுஷங்கள்லாம் பேசுறத பார்த்து அவங்களும் பேச ட்ரை பண்றாங்க இல்லையா, அதனாலதான் மியாவ் அப்படின்ற சவுண்டே கேட் போடுது அப்படின்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. மனுஷங்கிட்ட பேசணும்னு நினைச்சு எல்லா மிருகங்களும் ட்ரை பண்ணி அதுக்கு ஒவ்வொரு சவுண்ட்ஸை கொடுக்கும். ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம், அது கேட்ஸ்குள்ளேயோ டாக்ஸ்குள்ளேயோ பேசிக்கிறதுக்காக சவுண்டை கிரியேட் பண்ணதுன்னு நினைச்சுக்கிறோம். அது கிடையாதான். 1956ல ஹார்ட் பீட்டை ரெக்கார்ட் பண்றதுக்காக ஒரு மீட்டரை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த மீட்டர் கடைசியில பார்த்தா நிறைய பேருடைய உயிரையே காப்பாத்திக்கிட்டு இருக்கு பேஸ் மீட்டரா. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஹார்ட் அப்படின்னு சொன்னாலே பேஸ் மீட்டரை வச்சு ஹார்ட்டுக்கு பம்ப் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் அந்த பேஸ் மீட்டரே ஆக்சிடென்டலாக உருவானது தான். அப்படி ஒரு மீட்டரை கண்டுபிடிக்கும் போது அது ஹார்ட் பீட்டை மட்டும் இல்லாமல் ஹார்ட்டோடைய ரிதமையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. ரூனி அப்படின்ற ஒருத்தர் அவருடைய பேக் யார்டு இருக்கு இல்லையா, அதாவது கொல்லப்புறம், அங்கே வச்சு கிட்டத்தட்ட 50 பேஸ் மேக்கரை உருவாக்கியிருக்காங்க. 50 பேருடைய உயிரை காப்பாற்றிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த இனிஷியேட்டிவ் உலகம் முழுக்க பாராட்டப்பட்டு இப்போ நிறைய இடங்கள்ல பேஸ் மேக்கர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. எக்காரணத்து கொண்டும் எம்டி இன்ஜெக்ஷன்ஸை நம்மளுடைய நர்வ்ஸ்ல கொடுத்துடவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா எப்பவுமே நீங்க நர்ஸா டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல் ஏரையும் வெளியே எடுத்துருவாங்க. அதனாலேயே அவங்க மெடிசனை தேவையானதுக்கும் அதிகமான அளவில் மெடிசன் எடுத்து மெடிசன் வெளியே வர வரைக்கும் அவங்க இன்ஜெக்ஷனை ப்ரெஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு காரணமும் ஹேர் மாலிகூல்ஸ் எதுவுமே அங்கே இருந்துடக்கூடாதுன்னு. ஏன்னா கொஞ்சம் ஹேர் பிளட்ல கலந்தாலும் அந்த நர்வ்ஸ் வழியாக போனாலும் அது நமக்கு ஹார்ட் அட்டாக்கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால இன்ஜெக்ஷனில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. 1792ல மாங் டாங்னு ஒருத்தர் அவர் ஃப்ரெண்டோட ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருந்தாராம். ஆனால் இப்படி விளையாடிட்டே இருக்கும்போது அவரால் சாப்பிட முடியல. இது எப்படியாவது சரி பண்ணுமே அப்படின்றதுக்காக பிரெட்டு, ரெண்டு பிரெட், அதுக்கு நடுவில் அவர் மீட்டை வைக்கிறது அண்ட் அதே மாதிரி வெஜிடபிள்ஸை வைக்கிறதுன்னு பண்ணி அப்படி வச்சு சாப்பிட்ருக்காரு. ஏன்னா ரெண்டு பிரெட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கை கொஞ்சம் அழுக்காகாதுல்ல அப்படின்னு. ஆனால் நாளடைவில் அது பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு இப்போ நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சாண்ட்விட்சாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாண்ட்விட்சும் ஆக்சிடென்டலாக கண்டுபிடிக்கப்பட்டது தான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.